எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசனுடைய வாழ்த்து செய்தியும் வெளியாகியிருக்கிறது. இன்றைய தினம் தினகரன் மற்றும் அதே போல தமிழன் பத்திரிகையில் மதிப்பு கருணைமிக்க சமுதாயத்தை உருவாக்குவோம், எதிர்க்கட்சித் தலைவர் வாழ்த்து என்பதாக அந்த செய்தியும் இன்று தினம் பத்திரிகைகளில் இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணலாம். தற்போதைய உலகில் நாம் எதிர்கொள்ள எதிர்கொண்டுள்ள இயற்கை பேரிடர்கள் மற்றும் மோதல்கள் அனைத்திற்கும் காரணம் இயற்கையும் மனித மனமும் கடுமையாக சிதைந்திருப்பதே ஆகும். ஆகவே அனைவரும் ஒற்றுமையாக கருணையோடு கூடிய சமுதாயத்தை உருவாக்க இந்த ஆண்டில் வாய்ப்பு கிடைக்கட்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வெளியிட்டிருக்கின்ற வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டிருக்கின்றார். பல இனங்கள், பல மதங்கள் மற்றும் பல மொழிகள் கொண்ட சமுதாயத்தின் இருப்பு உறுதிப்படுத்தப்படுவது அந்தந்த இனங்களின் கலாசார அடையாளங்களை மதிக்க அனைவரும் காட்டும் அர்ப்பணிப்பின் அடிப்படையாகும். எனவே அதே போல அந்தந்த கலாசாரங்களின் மைய கருத்துக்களை சரியாக புரிந்து கொண்டு செயல்படுவதுமாகும். இந்து பக்தர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு கொண்டாடும் தைப்பொங்கல் விழா நமக்கு சொல்லித்தரும் பாடத்தை நன்றாக அறிந்து கொண்டால் அது நமது வாழ்க்கையில் மிகப்பெரிய பயனாக இருக்கும் என்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நன்றியுணர்வு பற்றி தைப்பொங்கல் விழா எமக்கு நினைவூட்டுவது இயற்கைக்கு உயிரினங்களுக்கு கூட நமது அன்பு, கருணை, மரியாதை செலுத்தப்பட வேண்டும் என்பதாகும். தற்போதைய உலகில் நாம் எதிர்கொண்டுள்ள இயற்கை பேரிடர்கள் மற்றும் மோதல்கள் அனைத்துக்கும் காரணம் இயற்கையும் மனித மனமும் கடுமையாக சிதைந்திருப்பதாகும் என்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற வாழ்த்து செய்தியில் குறிப்பிடப்பட்டிருப்பதாக அந்த செய்திகளும் முக்கியமாக இருப்பதை காணும். எனவே எங்களுடைய அன்பான உறவுகள், வசந்தம் டிவியினுடைய ரசிகர்கள், வசந்தம் எஃப்எம்னுடைய நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் நாங்கள் இனிய தைப்பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது சொல்வார்கள். எனவே உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்க, நல் நன்மைகள் கூடி வர நாங்கள் மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.